இறுதி செய்தியாக தில்லி சல்லோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளாண் போராட்டத்தை விவசாயிகள் எல்லாம், விவசாய புரோக்கர்கள் எல்லாம் அறிவிச்சிருக்காங்க சார். இப்போ அதுலேருந்து அந்த இன்டெலிஜென்ஸ் அவங்க என்ன ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க உள்துறைக்குன்னு பார்க்கும்போது, இவர்கள் வந்து ஒரு ஆறு மாத காலத்திற்கு தேவையான உணவு, உடை இதையெல்லாம் செட்டப் பண்ணிட்டு தான் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிற மாதிரி தில்லியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்தியை வந்து இன்டெலிஜென்ஸ் வந்து உளவு உள்துறைக்கு கொடுத்துருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், ஏற்கனவே விவசாய போராட்டம் நடந்தது சார். இப்போ நீங்கள் பாருங்கள், மூன்று விவசாய சட்டம், மூன்றும் அற்புதமான சட்டங்கள். இந்த மூன்று சட்டத்துக்கும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து எந்த எதிர்ப்பும் வரல, ஹரியானா பஞ்சாப் தவிர. ஏன்னா விவசாயிகள் அந்த மாநிலத்தில் மட்டும்தான் இருக்காங்களா? இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்திலும் விவசாயிகள் இருக்கிறார்கள். அந்த விவசாயிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கலை. அப்போ பஞ்சாப் ஹரியானாவில் உள்ள விவசாயிகள் மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆனால் இரநூறு விவசாய சங்கங்கள் அங்கங்கே வந்து பேசிட்டு போயிருக்காங்க. அப்படிங்கிறதெல்லாம் யாருன்னா கம்யூனிஸ்ட் கட்சி பற்றியில் இருக்கிற விவசாய சங்கங்கள். எல்லா மாநிலத்துலேயும் அவங்களும் இருக்காங்க. எல்லா மாநிலத்திலையும் பிரிவினைவாதம் பேசக்கூடிய சில விவசாயிகள் அவங்க தான் சொல்கிறாங்களே தவிர தேசியவாத விவசாய சங்கங்கள் இதில் ஈடுபடவில்லை.
அமைப்புகள்
அன்றைக்கு வந்து மூன்று பில் அதை எதிர்த்தாங்க, ரைட்டு. இப்போது எலெக்ஷன் ரவுண்ட் the corner, ஏன் இந்த போராட்டத்தை நடத்தணும்
எட்டு அம்ச கோரிக்கை வச்சுருக்காங்க சார்.
சார்? அவ்வளவு அம்சமும் அயோக்கியத்தனமானது. உதாரணமாக எம்எஸ்பி, மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலை என்று சொல்கிறார்கள். நாற்பத்தி ஏழுலேருந்து இன்ன வரைக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை அந்த அரசாங்கமும் அதை சட்டமாக்கலையே. ஆனால் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்தந்த நேரத்துக்கு என்னென்ன வருமோ அதில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அரசு வந்த பிறகுதான் குறைந்தபட்ச ஆதார விலையை எல்லா விளைபொருளுக்கும் கூட்டியிருக்கு, பல மடங்கு கூட்டியிருக்கு, ஒன்றரை மடங்கு ரெண்டரை மடங்குலாம் கூட்டியிருக்காங்க, தைரியமாக கூட்டியிருக்காங்க, கொடுக்குறாங்க, விவசாயி பாதிக்கப்பட. ஆனால் அதை சட்டமாக்க வேண்டும்னு இதுவரைக்கும் அந்த கோரிக்கையே எழுந்ததில்லை. எழுபது ஆண்டுகளில் அதை சட்டமாக்கணும் என்ற கோரிக்கை எழுந்ததே கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், காங்கிரஸ் கட்சியும் தெரியும், காங்கிரஸ் தான் அறுபது ஆண்டுகள்லாம் பண்ணிட்டா. அப்போ இன்னைக்கு ராகுல் காந்தி போய் அந்த பக்கத்தில் போய் எஸ் நான் சட்டமாக்குகிறேன்னு சொல்கிறதா இருந்தால் இத்தனை வருஷம் காங்கிரஸ் தான் ஆட்சி ஆண்டது, என்னைக்கே பண்ணியிருந்திருக்கலாமா அவங்க? இவங்களும் கேட்க, அன்று அவர்கள் கேட்கவில்லை, கேட்க மாட்டாங்க. இது வந்து அன்ஜஸ்டிஃபையல் டிமாண்ட் என்பதால் கேட்கிறார்கள். ஏன்னா விவசாயத்தில் விளைச்சல்ங்கிறது ஒரு மாதிரி இருக்கும், ட்ரவுட் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு தடவை இதாக இருக்கும். அதனால் எம்எஸ்பி என்பது சட்டமாக்கப்பட முடியவே முடியாது. இதுக்கான நிறைய காரணங்கள் இருக்கிறது. ரெண்டாவது, பத்தாயிரம் ரூபா பென்ஷன் கேட்குறாங்க.
அறுபது வயதிற்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு
சார் நீங்கள் பாருங்கள், இந்த நாட்டில் சோசியல் செக்யூரிட்டி பென்ஷன்லாம் இந்தியாவில் கிடையவே கிடையாது. ஆனாலும் கூட இந்த அரசாங்கம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஆறாயிரம் ரூபாய் மூணு நாலு மூணு டேர்மில் நாலு நாலு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குது. எங்களுக்கு பத்தா அது யாருக்கு கொடுக்குறது? இன்டெலிஜென்ட் விவசாயிக்கு கொடுக்குது. பென்ஷன்னா நீங்கள் கொடுக்கவே முடியாது. ஏன்னா இந்தியாவில் அறுபது சதவீதத்துக்கு மேல் உள்ள ஒரு விவசாயிகள் தான். உங்களுக்கு அரசாங்கத்தில் சர்வீஸ் பண்ணுறது ஒரு எட்டு பர்சன்ட் மக்கள் தான் அரசாங்க சர்வீஸில் இருக்கிறாங்க. எனக்கு பர்சன்டேஜ் கரெக்டாக தெரியலை, எனக்கு பர்சன்டேஜ் எனக்கு தெரியலை.
டோட்டல் பாப்புலேஷன்
அநேகமாக எட்டு சதவீதம் தான் இருக்கலாம். இந்திய ஜனத்தொகையில் எட்டு சதவீதம் தான் அரசாங்க ஊழியர்களாக இருக்கலாம். நூற்றுக்கு எட்டு பேர். அந்த எட்டு பேருக்கே இந்த அரசாங்கத்தால் பென்ஷன் கொடுக்க முடியலை. பென்ஷன் ஸ்கீமை எப்படி மாற்றுறது? கோல்டன் ஹேண்ட்ஷேக்கில் ஆரம்பித்து வைத்தவரே எங்கள் சிதம்பரம் தான். கோல்டன் ஹேண்ட்ஷேக் ஆரம்பித்து வைத்தவரே சிதம்பரம் தான். ஆரம்பித்து வைத்து விட்டு இன்றைக்கி பென்ஷன்லாம் மாற்றி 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 அதுக்காக அரசு அரசு ஆகையினாலவே இப்போ என்ன பண்ணுறாங்க, டிரைவர்னால் கான்ட்ராக்டு கார், டிரைவர் வேலை அப்பாயின்மெண்ட்டே பண்ணுறதில்ல. நிறைய வேலைக்கு கான்ட்ராக்டு எம்ப்ளாய்மெண்ட் எடுத்தேன். ஏன்னா இவன் நிரந்தரம் பண்ணால் நான் பென்ஷன் கொடுக்கணுமேங்கிற பிரச்சனை இருக்கும்போது எட்டு சதவிகித பேருக்கே பென்ஷன் கொடுக்காத முடியாத போது அறுபது சதவீதம் விவசாயிகள் உள்ள நாட்டில் எல்லாருக்கும் பென்ஷன்னா என்ன சார் நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க? அப்போ உங்கள் கோரிக்கையில் நியாயம் இல்லைன்னு அர்த்தம். மூணாவது முக்கியமான கோரிக்கை என்ன, எலக்ட்ர இது அந்த மின் கட்டண ரிஃபார்ம்ஸை கொண்டு வர வேணும். மின்துறை ரிஃபார்ம்ஸை கொண்டு வரக்கூடாது
அந்த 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 சட்டம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
சார். அந்த ரிஃபார்ம்ஸ் வரலைன்னா அரசாங்கத்துக்கு எவ்வளவு நஷ்டமாகி கொண்டு இருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். ஒவ்வொரு மாநிலமும் இப்போ தமிழ்நாடு அரசு எவ்வளோ
இலவச மின்சாரம்
எவ்வளவு வச்சுருக்காங்கன்னு தெரியும், எவ்வளோ பற்று வச்சுருக்காங்க, கொடுக்காம வச்சுருக்காங்கன்னு தெரியும். இதெல்லாம் ரிஃபார்ம்ஸே வரலைன்னா நாளைக்கு என்ன பண்ணும்? அதாவது ரிஃபார்ம்ஸ் என்பது வந்தால் தான் ஒரு சமுதாயம் முன்னேறி போக முடியும். அப்போது இவங்க எதுக்காக வைத்திருக்கிறார்கள் என்றால் ரொம்ப தெளிவாக இதுக்கு பின்னால் மோடி எதிர்ப்பு, இந்திய எதிர்ப்பு, பிரிவினை கோரிக்கை இருக்கிறது. ஒரு மீடியா போகிறாங்க, மென்ஸ்ட்ரீம் மீடியா போய் கேட்குறாங்க, எதுக்கு போராட வந்து இங்கே?
ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லை அயோத்தி ராமர் கோயில் திறப்புக்கு அப்புறம் மோடியினுடைய கிராஃப் எங்கேயோ போயாச்சு, அவர் வந்து ஒரு டெமி காட், ஒரு கடவுளாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதெல்லாம் எங்களால் சகிச்சுக்க முடியாது, ஏன் உள்ளுக்குள்ளே நக்சல் இருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறார். இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை பஞ்சாபுக்கு மோடி வரும்போது தப்பிச்சிட்டார் உயிரோட, நாங்கள் மான் இருந்தோம் சிஎம்மாக இருந்தபோது, இந்த தடவை அவரை நாங்கள் விட போகிறதில்ல. என்ன சார் போராட்டத்தினுடைய நோக்கம் என்ன? அது இல்லை, அது இல்லை. போராட்டத்தினுடைய விவசாய நோக்கம் இல்லை. இன்னொருத்தர்கிட்ட கேட்குறாங்க, எதுக்கியா வந்திருக்கீங்க? எனக்கு ஒன்றுமே தெரியாதுங்க, அவங்க கூப்பிட்டாங்க நான் வந்துட்டேங்கிறார். மூணு கேட்டகரி. நீங்கள் சொன்ன மாதிரி இதில் விவசாயிகள் இல்லை. விவசாயிகள்கிட்டேருந்து வாங்கி விற்கிற மிடில்மேன் தான் இருக்கிறார்கள். மிடில்மேன் தான் போராடுகிறார்கள் சார். அவங்க தான் சார் மண்டி வச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த மண்டியில் நாம் நேரடியாக விற்கலாம், விவசாயி நேரடியாக விற்கலாம்னு சொன்னபோது இவங்களுக்கு கோபம் வந்தது. அரசாங்க மண்டிக்கு போகாமல் விவசாயிகள் நேரடியாக மண்டிக்கு போகலாம்னு அந்த சட்டம் வந்தபோது போ கோபம் வந்தது. ஆகையினால இந்த விவசாயிகள் போராட்டம் என்பது அவர்களுக்கும் இந்த அரசாங்கத்தை பற்றி தெரியும். சீக்கிரம்லாம் வன்முறையில் இறங்க மாட்டாங்க, என்ன டெம்ப்ட் பண்ணாலும் இறங்க மாட்டாங்க. அதனால தான் குடியரசு தினத்தில் அவங்க டிராக்டர் விட்டு எல்லா வம்பு மன தடவை பண்ணாங்க. அப்போ என்ன விஷயம்னா, இந்த அரசாங்கத்தை நிலைகுலைய வைக்கணும் தேர்தலுக்கு முன்னால். தேர்தலுக்கு முன்னால் இவங்க தேர்தல் பணி செய்யறத தடுத்துட்டாங்கன்னா பிஜேபி இதை கெடுத்தல. இப்போது ராகுல் காந்திக்கு என்ன சார் வேலை? அவர் பாரத் நியாய யாத்திரை தானே போயிட்டு இருந்தார். யாத்திரை விட்டுட்டு இங்கே ஏன் வராரு? அதுவும் கண்ணீர் குண்டில் பாதிக்கப்பட்டவரை கரெக்டாக போய் பார்க்குறாரு. என்ன வேலை அவருக்கு இருக்குது? அதனால் இது எதிர்கட்சிகளினுடைய, இந்திய விரோத கட்சிகளினுடைய சூழ்ச்சி. இதில் மாற்றுக்கிறது கிடையாது. இது விவசாயிகளினுடைய போராட்டமும் கிடையாது. விவசாய புரோக்கருடைய போராட்டம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் கூட இது தனிப்பட்ட என்னுடைய கருத்தாக நான் பதிவு செய்கிறேன் இது எல்லாமே. ஆனாலும் கூட அரசாங்கம் இதை ரொம்ப எச்சரிக்கையாக கையாளுகிறது. ஏன்னா அவங்க அன்னதாதா அப்படின்னு நீங்கள் ஒரு பேர் வச்சுருக்கீங்க. அன்னதாதானா சார் எல்லாருக்கும் ஒரு ப்ரொஃபஷன் இருக்குது சார். உங்கள் ப்ரொஃபஷன் ரொம்ப உயர்ந்த ப்ரொஃபஷன், அதில் சந்தேகம் இல்லை. ஆகையினால அரசாங்கம் நல்ல ரிஸ்ட்ரைண்டாக உங்களை இந்த விஷயத்தை அணுகுகிறது. ஆனால் இந்த அணுகுமுறை என்பது அரசாங்கத்துடைய பலவீனம் என்று அவர்கள் நினைத்து விடக்கூடாது.
சென்ற முறை ஓராண்டு போராட்டம் நீடித்தது சார். இந்த முறையும் அதுக்கான வாய்ப்பு அரசு கொடுக்குமா?
இருக்குது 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 வாய்ப்பு இல்லை என்று சொல்ல முடியாது. வாய்ப்பு இல்லை என்று சொல்ல முடியாது. நீங்கள் சார், நான் சொல்கிறேன், இப்போ நானூறு சீட்டு வரும்னு அசம்பிளிலேயே பே பார்லிமெண்ட்லேயே மோடி பேசுகிறார். அப்புறம் அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதானே. சரி, எல்லாருக்கும் தெரியும் இந்த அரசாங்கம் தான் வரப்போகுதுங்கிறது எல்லா அரசுக்கும் தெரியும். அப்போ இப்போ போராட வேண்டிய அவசியம் என்ன? எலெக்ஷனுக்கு மூணு மாதத்துக்கு முன்னால் ஒரு போராட்டத்தினுடைய அவசியம் என்ன? வேறு எந்த காரணமும் கிடையாது. சரி, அப்போது சுப்ரீம் கோர்ட்டே போராட்டத்தை கைவிட சொல்லிட்டாங்கன்னு வச்சுப்போம். இவங்க என்ன பண்ணுவாங்க? சண்டைக்கு வருவாங்களா? ஸோ ஒரு அரசாங்கம் நியாயமான பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையில் நியாயம் நியாயமாக பேசுகிறாங்க, பேச்சுவார்த்தையில் ஒப்புக்கொள்ளலை அப்படின்னால் இவர்கள் வாதம் பண்ண வரவில்லை, வேண்டா வாதம் பண்ண.